வணக்கம் நண்பர்களே, நலமா இருக்கீங்களா? நமது கடகம் டுடே ராசிபலன் சேனல் மூலமா நமது கடகராசிக்கான தனித்துவமான ராசி பலன்களை நம்ம தினமும் பார்த்துட்டு வரோம். நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி நமக்கு ஆல் என்பதை அழுத்தி சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விடுங்க. மேலும் உங்களுக்கு பிடிக்கலைன்னா உங்க கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நமது வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. அப்போதான் முக்கியமான சில விஷயங்களை நீங்க மிஸ் பண்ணாம பார்க்க முடியும், கேட்க முடியும். இன்றைய தினம் இருபத்தி மூன்று இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு புதன்கிழமை. தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம் மாசி மாதம் பதினொன்றாம் நாள். சூரிய உதயம் காலை ஆறு மணி முப்பத்தி இரண்டு நிமிடம். நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முப்பது நிமிடம் முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை, மாலை நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஐந்து மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பதினோரு மணி முப்பது நிமிடம் வரை, மாலை ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் நண்பகல் பன்னிரண்டு மணி முதல் பிற்பகல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை காலம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பனிரெண்டு மணி வரை. யமகண்டம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. திதி இன்று மாலை நான்கு மணி ஒன்பது நிமிடம் வரை சப்தமி, பின்பு அஷ்டமி. நட்சத்திரம் இன்று பிற்பகல் இரண்டு மணி ஒரு நிமிடம் வரை விசாகம், பின்பு அனுஷம். ரேவதி மற்றும் அஸ்வினி நட்சத்திரங்களுக்கு இன்று சந்திராஷ்டமம் அமைந்துள்ளது. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய கிரக நிலைகள்: ரிஷபத்தில் ராகு, விருச்சிகத்தில் கேது மற்றும் சந்திரன், தனுசில் சுக்கிரன் மற்றும் செவ்வாய், மகரத்தில் சனி மற்றும் புதன், கும்பத்தில் சூரியன் மற்றும் குரு. நமது கடகராசிக்கு இன்னைக்கு என்னென்ன கிரகங்கள் நன்மை செய்யும் அப்படின்னு பார்க்கலாம். இன்றைய தினம் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் ராசி அதிபதி சந்திரன் இன்றைய தினம் கேதுவுடன் இணைந்து காணப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு அமைந்துள்ளது. மேலும் ஆறாம் இடத்தில் சுக்கிரன் செவ்வாயும், ஏழாம் இடத்தில் சனியும் புதனும் ஒன்றாக இணைந்து காணப்படுகின்றன. இத்தகைய கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது கடகராசி என்பவர்களுக்கு மிகச்சிறந்த முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக அமையப்பெறுவீர்கள். நண்பர்களே, நமது கடகம் டுடே ராசிபலன் சேனல் மூலமாக இன்றைய தினத்தில் நீங்கள் முக்கியமாக என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, இன்றைய தினத்திற்கான அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, அனைத்தையுமே இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதற்கு நீங்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்தா தான் தெரிஞ்சுக்க முடியும். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மனசுல வந்து புதிய புதிய தைரியங்கள் பிறந்தாலும் இன்றைய தினம் சற்று நீங்கள் யோசித்து செயல்படுவது நல்லதுங்க. உங்களுக்கு கைமாத்தா கொடுத்த பணம் இன்னைக்கு திரும்ப கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால் நீங்க கைமாத்தா கொடுத்த பணத்தை இன்னைக்கு சற்று அழுத்தங்கள் கொடுத்தீங்கன்னா கூட நீங்க வசூல் பண்ணிக்க முடியும். இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கை துணை மிகச்சிறந்த நல்ல மனநிலையில் இருப்பாங்க. நல்ல ஒரு காதல் மூடில் இருக்கிறதுனால கண்டிப்பா உங்களுக்கு உங்களது வாழ்க்கை துணை மூலமா இன்றைய நாள் ரொம்ப பிரகாசமா அமையும்னு சொல்லலாங்க. ஆனாலும் ராசி அதிபதி சந்திரன் இன்றைக்கு நீச்சமடைந்துள்ளதால் சற்று நீங்க வீக்கா இருக்க வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களது உடல் ஆரோக்கியமாகட்டும் அல்லது பண விஷயங்களாகட்டும் நீங்கள் சற்று வீக்கா இருக்க வாய்ப்புகள் இருக்கு. உங்க மனதிலும் சற்று நம்பிக்கை குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஆனாலும் நீங்க எந்த தவறும் செய்ய மாட்டீங்க. இருந்தாலும் மனதில் சற்று தன்னம்பிக்கை குறைய வாய்ப்புகள் இருக்கிறதுனால கண்டிப்பா நீங்க தன்னம்பிக்கையை எந்த நேரத்திலும் கைவிட்டுறாதீங்க. இன்னைக்கு உத்தியோகத்தில் பணிபுரிபவர்களுக்கு உங்களுக்கு மற்ற நாளை விட இன்னைக்கு உங்களை நல்லா புரிஞ்சிக்கக்கூடிய நாளாக உங்க சக ஊழியர்கள் மற்றும் உங்களுக்கு கீழ் பணிபுரிபவர்கள் இருப்பாங்க. உங்களை நல்லா சிறப்பாக புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு சந்தோஷங்கள் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் மாலை நேரத்தில் நீங்கள் மிகவும் உற்சாகமாக காணப்படணும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய நண்பர்களோடு சேர்ந்து ஏதாவது திட்டமிடுங்க. கண்டிப்பாக உங்கள் நாள் இன்றைய நாள் மாலை நேரம் மிகச்சிறப்பான உற்சாகமாக மாறும். இன்றைய தினம் உங்களது காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது மனம் கவர்ந்த காதலர் உங்களுக்கு அனைத்து உணர்வுகளையும் உங்கள் முன்னாடி அவர் திறந்து வைக்க மாட்டார். அதனால் நீங்கள் சற்று வருத்தப்படலாம். ஒன்றாக அமர்ந்து உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் பேசுவதன் மூலமாக நல்ல தீர்வினை நீங்கள் பெற முடியும். இன்றைய தினம் உங்களை நீங்கள் நன்றாக புரிந்து கொண்டு செயல்பட வேண்டும். உங்களது பலம் என்ன, பலவீனம் என்ன என்பதை நீங்கள் புரிந்து கொண்டு செயல்பட்டால் இன்றைய தினத்தில் நீங்கள் சிறந்த வெற்றிகளை பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் நீங்க உங்களுக்கான நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய ஆளுமை திறனை மதிப்பிட்டு பாருங்க. நீங்க எந்த அளவுக்கு சுய மதிப்பீடு செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு இன்னைக்கு நல்ல நன்மைகள் பெற முடியுங்க. அதனால சுய மதிப்பீடு இன்றைய தினம் உங்களை உயர்த்தக்கூடியதாக அமையும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். இன்னைக்கு நீங்க உங்களை புரிஞ்சுக்கிட்டு உங்க சுய மதி சுய மதிப்பீடு செஞ்சு உங்களை நீங்க சிறப்பா எடை போட்டீங்கன்னா மட்டும்தான் நீங்க மற்றவங்க முன்னாடி சிறப்பா ஒரு நல்ல மதிப்பா வாழ முடியுங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு உங்களுடைய இல்வாழ்க்கையில உங்க வாழ்க்கை துணையோட உங்களுக்கு ஏற்பட்ட சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் நீங்கி உங்களுக்கு பழைய நினைவுகள், சந்தோஷமான நினைவுகளை மென்று ரசிக்கக்கூடிய ஒரு சிறந்த தினமா இன்னைக்கு உங்கள் வாழ்க்கை துணை அமையுங்க. அதனால இன்றைய தினம் உங்களுக்கு பழைய நினைவுகள் மூலமாக உங்களது இல்வாழ்க்கை சிறக்க வாய்ப்புகள் இருக்கு. அதனால இந்த வாய்ப்புகளை இன்றைய தினம் நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்திற்கான உங்களது மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நீங்க க்ரீம் கலர் மற்றும் ஒயிட் கலரை யூஸ் பண்ணலாம். ஆஸ் யூஷுவல் இன்றைய தினம் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான எண் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இரண்டாம் நம்பரை நீங்க யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு எந்த ஒரு விஷயத்துல சந்தோஷம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக பெண்டிங்காக வச்சிருந்த வேலை ஒன்று இன்னைக்கு நீங்க செஞ்சு முடிச்சு நிச்சயமா சந்தோஷப்படுவீங்க. அதனால மன மகிழ்ச்சி, மன நிம்மதி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் காணப்படுதுங்க. பல நாட்களாக நீங்க முயற்சி செய்து முடியாத வேலைகள் இப்பொழுது உங்களுக்கு சிறப்பாக செஞ்சு முடிக்கிறதுனால உங்களுக்கு கண்டிப்பா இன்னைக்கு சந்தோஷம் அதிகரிக்கும், நிம்மதி ஏற்படும். இன்னைக்கு உங்களுக்கு உத்தியோகத்துல சிறந்த தினமா அமைய பெறுங்க. இன்னைக்கு உங்களுக்கு பர்மனெண்ட் ஆகக்கூடிய ஒரு சிறந்த சூழ்நிலை உங்க ஜாப்ல கிடைக்கும். அதனால உங்களுக்கு இன்னைக்கு மன சந்தோஷம் அதிகரிக்கும். நீண்ட நாட்களை எதிர்பார்த்திருந்த பணி நிரந்தரம் பற்றிய நல்ல தகவல் உங்களுக்கு கிடைக்கிறதுனால கண்டிப்பா உங்களுடைய வேலைகளை சிறத்தன்மை ஒரு வலுவான நிலை ஏற்பட வாய்ப்புகள் உண்டுங்க. அதன் மூலமாக உங்களுக்கு மட்டுமல்ல உங்கள் குடும்பத்திற்கும் மகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறந்த தினமா அமைப்பெறுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது நம்ம கடகராசி அன்பர்களுக்காக நம்ம பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்க மறந்துடாதீங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்துறது மூலமா நமது புதிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷன் மூலமா கிடைக்குங்க.
இன்றைய தினத்துல புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு பண நெருக்கடி குறைய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்னைக்கு உங்களுக்கு நிதி செழிப்பான செல்வ செழிப்பான நாளாவே அமையுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு பண நெருக்கடி குறையிறதுனால மன சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு இருக்குங்க. உங்கள் குழந்தைகளுடைய எண்ணங்கள் என்னன்றதை நீங்க தெரிஞ்சுக்கிட்டு இன்னைக்கு செயல்படுவீங்க. அது மூலமா உங்க குழந்தைகளுக்கு நீங்க நல்ல ஒரு சிறப்பான வாழ்க்கையை அமைத்து தர முடியும். அவர்களுக்கு வேண்டியதை செய்து கொடுக்க முடியும். இன்றைய தினம் பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கோபத்தை மட்டும் சற்று குறைச்சிக்கோங்க. அதனால உங்களுக்கு நல்ல நன்மை உண்டுங்க. இழுபறியாக இருந்த வந்த காரியங்கள், நீண்ட நாளாக ஜவ்வா இருந்து வந்த காரியங்கள், உங்களால் முடிக்கவே முடியலன்னு நீங்க கஷ்டப்பட்டு இருந்த காரியங்களை இப்போது முடிச்சு நீங்க மன சந்தோஷம் மன நிம்மதி பெறக்கூடிய சிறந்த தினமா இன்னைக்கு அமைய பெறுவீங்க. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முன்னேற்றகரமான நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். குறிப்பாக மாணவர்களுக்கு சிறந்த முன்னேற்றகரமான வாய்ப்புகள் உண்டுங்க. உங்களது உத்தியோகத்திலும் இன்று உங்களுக்கு சிறந்த முன்னேற்றகரமான சூழ்நிலை காணப்படுதுங்க. இன்னைக்கு உங்களுக்கு ஜாபை வந்து பர்மனெண்ட் ஆகக்கூடிய ஒரு பணி நிரந்தரம் குறித்த தகவல் வந்து சேரக்கூடிய ஒரு சிறந்த தினமாக இன்னைக்கு அமைகிறதுனால இன்னைக்கு உங்களுக்கு சிறந்த மகிழ்ச்சியான தினம் என்று சொல்லலாங்க. உங்களது ஃபியூச்சரை நினைச்சு நீங்க இன்னைக்கு பிளான் பண்ணி செயல்படுவீங்க. புதிய டார்கெட்ஸை உங்க ஃபியூச்சருக்காக இன்னைக்கு நீங்க பிளான் பண்ணக்கூடிய ஒரு சிறந்த தினமாக அமையப்பெறுவீங்க. இன்னைக்கு உங்களோட திறமைகள் முழுவதும் வெளிக்காட்டுறதுனால உங்களுக்கு நல்ல நன்மைகள் கண்டிப்பா உண்டுங்க. நன்றி நண்பர்களே, நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. பிடிக்கலனாலும் பரவாயில்ல, அது என்ன பிடிக்கலன்றதை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல சொன்னீங்கன்னா நம்ம அதை திருத்திக்கலாம். நமது வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா உங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் நமது ராசி பலனை பார்த்து தெரிஞ்சுக்கட்டும். Thank you friends, have a wonderful day.